பாடுகின்ற தாலாட்டு பாட்டுலாம் ரொம்ப அழகா இருக்கு கேட்கறது சின்னஞ்சிறு கண் மலர் செம்பவழ வாய் மலர் சிந்திடும் மலரே ஆராரோ வண்ணத்தமிழ் சோலை மாணிக்க மாலை ஆரிரோ அன்பே அன்பேயாரோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாட்டு கண்ணதாசனுடைய தாலாட்டு அடர முத்தான முத்தல்லவோ முதிந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலர் அல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ முத்தான முத்தல்லவோ ஆனா ஆம்பளை பாடுற மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு இருக்கு சினிமாவில் ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை அவன் எப்படியா அவங்க அப்பாவை பார்க்குறான் ஏயா நானாவா பிறந்தேன் பெத்து போட்டு ஏன்டா பிறந்தேன்னு கேட்கிறிய கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா நானாவா வந்து பிறந்தேன் நீ சும்மா இருந்துருந்தீன்னா நான் பிறந்துருப்போனா அப்படின்ற மாதிரி குழந்தைய பெத்து போட்டுட்டு ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோன்னு பாடுற பாட்டம் நம்ம தாளாட்டு தான் ஆனால் ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு அற்புதமான வடிவத்தை அதற்கு ஒரு உணர்வை கொடுத்த இனம் தமிழ் இனம் அதனால்தான் இன்றைக்கு உட்காந்துருக்கக்கூடிய இவ்வளவு அற்புதமான ரசிகர்கள் எப்படிப்பட்ட பாட்டெல்லாம் நம்ம ரசிச்சிருக்கான் சாமி கும்புறது கூட ஒரு அழகான பாட்டோடு தான் கும்பிட்றோம் சாமிக்காக நம்ம நடந்து போகிறப்ப அந்த கழைப்பு தெரியாமல் இருக்கிறது கூட பாட்டு தான் ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போகிறவங்க அந்த காலு வெறுங்காலோட நடந்து போகிறப்ப அந்த கல் முள்ளெல்லாம் குத்து வெயிலில் சூடாக இருக்கும் அந்த சூடு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாட்டோடு போவான் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் உள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா பாடிக்கிட்டே போனோம்னா அழுப்பு தெரியாமல் இருக்கு அதுக்காகத்தான் சாமிக்கு நடந்து போகிறப்ப கூட களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டைத்தான் தேர்ந்தெடுத்துருக்கான் உண்மையிலே இந்த அருமையான கூட்டம் என்ன அருமையாக ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க சில என்ன நான் உட்காந்து ஜோக்கை அடித்து ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்கேன் முன்ன வரிசையில் ஒரு அஞ்சு பேர் இருந்தா ஒரு மணி நேரம் இதே மாதிரியே இருந்தாங்க என்னடா ஆச்சு தமிழேது தெரியலையா அப்படின்னா தமிழில் தான் பேசிக்கிறேன் அல்லது காதேது கேட்கலையானா கூப்பிட்டா திரும்புறேன் என்னடா மேட்ருன்னு பார்த்தா அங்க ஒன்றும் இல்லை இதை நான் சொல்லலை கலைவாணர் ரெண்டஸ் கிருஷ்ணன் தான் சொன்னார் சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு வேறு ஜீவராசிகளும் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு இது அதிகாரிகளின் ஞானவ சிரிப்பு இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு இது அடங்கி நடப்பவனின் அசட்டு சிரிப்பு சிரிப்பு என்ன சிரிப்பு வகை பாருங்க எங்க ஊர்ல ஒருத்தன் சிரிச்சான் நாய் சங்கிலி ஏத்துட்டு ஓடிருச்சு நாய் ஓடி போயிருச்சு நம்ம குறிப்பு ரெண்டு காலில் நடந்து வர்றேன் அப்படின்னு இன்னொருத்தன் சிரித்தான் முன்னால் இருக்க குப்பையெல்லாம் காலி ஆகிடுச்சு வாயிலிருந்து புயல் காத்து வர்ற மாதிரி குப்பை பூரா பறந்துருச்சு இன்னொருத்தன் சிரித்தான் ஒரு சம்பு தண்ணியை கொண்டு வந்துட்டான் ஏதோ ஐயா சீரியஸ் ஆகிட்டாரு போல இருக்குன்னு என்னையா செஞ்சேன் ஐயா சோக்கடிச்சாரு சிரிச்சேன்ட்டு வாந்தி எடுக்கிற நினச்சி நான் தண்ணி கொண்டு வந்தேன் சிரிப்பில் பல வகை இருக்குது நம்மலாம் எப்படி சிரிக்கிறோம்ட்டு ஒவ்வொருத்தரும் பக்கத்தில் உட்காந்துருக்கவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன் ஆனால் ஒரு மனிதன் சிரிக்கும் போது தான் அழகாக இருக்கேன் அதனால தான் வீட்டில் சிரிக்கிற மாதிரி தான் ஃபோட்டோ மாட்டியிருக்கேமே ஒளியை எந்த வீட்டில்யாவது அழுகிற ஃபோட்டோ மாட்டியிருக்கேம்மா எங்கள் அப்பா அந்த அழுதுகிட்ருக்காருல அது எப்போ எடுத்தது தெரியுமா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணால் மூணாவது நாள் இந்த எங்கள் அப்பா அழுதுகிட்ருக்காருல அந்த ஃபோட்டோ எந்த வீட்டில்யாவது மாட்டியிருக்கானா எங்க அம்மா அழுதுகிட்டு இருக்குவாரு அது எப்போ எடுத்தது தெரியுமா எங்க அப்பா முத குழந்தைய பெற்று அந்த குழந்தைக்கு பேர் வச்சார் அன்னைக்கு அழுதுதான் எங்க அம்மா இன்னும் அழுதுகிட்டு இருக்கு குடும்பமே சேர்ந்து அழுகிற மாதிரி ஒரு போட்டோவை எந்த ஃபேமிலியிலையும் மாற்றதே இல்லை ஏன் போட்டோகிராஃபர் கூட சிரிங்க சிரிங்கன்னு சொல்லி சொல்லி ஸ்மைல் ப்ளீஸ் ஸ்மைல் ப்ளீஸ்னு ஒரு போட்டோகிராஃபர் சிரிங்கய்யாரு அவன் தான் ஈ நான் அப்பா போட்டோ எடுக்கிற தொழிலையே மறந்துடுவேன் போல இருக்கு தெரியாமல் சொல்லிட்டேன்டா சிரிக்கிறேன்னு சொல்லி ஒரு மனிதன் சிரிக்கும்போது அழகாக இருப்பான் யார் வந்து நல்ல நிகழ்ச்சிகளை கேட்டு ரசிக்கக்கூடிய அந்த ரசனை உணர்வை பெற்றிருக்கிறார்களோ அவங்க குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பான் இந்த ரசிக்கிற ரசனை இல்லாத ஆள் தான் வீட்டில் எந்த நேரமும் சண்டையாக தான் இருக்கு உப்மா கிண்டி வச்சா என்னடி உப்மா அப்படிமா உப்புமா ரவ இருந்துச்சு கிண்டுனே ரவா இருந்தா கிண்டுவியா அப்படின்னு ஒரு உப்புமா கிண்டுறதுக்கு அரை மணி நேரம் ஜண்டை நடக்கும் இதெல்லாம் யாருன்னா அந்த சிரிக்காத ஆளுக்கு அது பண்ணுற வேணை தான் சிரிக்காத ஆளு அவனாயும் நிம்மதி அவனும் நிம்மதியாக இருக்க மாட்டான் மற்றவங்களையும் நிம்மதியாக இருக்க கூட மாட்டான் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பெண்களில் மனைவிமார்களில் மூன்று ரூபாய் பார்த்துருப்பீங்க கணவன் திட்டுவான் ஏய் உன்னை அடித்து கொண்டு வேண்டிய அப்படிமா சில பெண்கள் கூடியே எடுத்து பேசுவாங்க என்ன அடிப்பியா பொம்பளைனா உனக்கு அவளை ஏலக்காரமா ஏ இது ஒரு வகை அங்கே ஒருத்தர் கைதட்டுறாருன்னா அவர் அந்த வகையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம் தா இப்படியோ நீ நம்ம குடும்பத்தில் இருக்கிறத அப்படியே சொல்கிறாரு கூடயே பேசுகிறா இந்த ரெண்டாவது வகை பெண்கள் இருக்கான் புருஷன் திட்டுவான் உன்னை அடித்து கொண்டு வேண்டிய அப்படின்மா நான் என்ன என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது எந்த லாங்குவேஜில் பேசுனதுனே கண்டுபிடிக்க முடியாது அங்கே ஒரு பதினஞ்சு பேர் கைதட்டுறாங்க இந்த குரூப் தான் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா கூட கைதட்டுறாங்க உண்மையாக அவங்களே யாரையோ பார்த்துருக்காங்க இந்த குரூப்புகளை மூணாவது வகை ஒரு பெண் இருக்கான் மனைவி புருஷன் ஒரு மணி நேரம் திட்டான் புருஷ்ரு வெட்டிட்டு போகல பாரு அப்படிங்கிறான் இவ்வளவு கேட்ட பிறகு இப்படி இந்த குரூப்பும் இருக்கும் போல இருக்கு வீட்டுல ரொம்ப ஆபத்தான பொம்பளை யாருன்னா இந்த உண்மை உட்கார்ந்துருக்கு புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொண்டுருவாயா அதனால தான் தமிழ் ரைம்ஸில் கூட என்ன சொன்னான்னா ஓடி விளையாடு பாப்பா கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா தெய்வம் நமக்கு துணை பாப்பான்ட்டு எல்லாரோடையும் கூடி சந்தோஷமா பேசுனு இங்கிலீஷ் நர்சரி ரைம் ஒன்று கேட்டிருப்பீங்க ஜானி ஜானி எஸ் பாப்பா சொல்றான் சொல்லுங்க வாயை வாயை திறந்து திறந்து பேசு பாடு பாட்டு எவ்வளவு மாநிலங்களிலேயே ஒரு மொழிக்காக வாழ்த்து அமைத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் அதுதான் தமிழ் தாய் வாழ்த்து அந்த தமிழ் தாய் வாழ்த்து நீராறும் கடலுத்த பாட்டு அதை உருவாக்கி எழுதி மியூசிக் போடணும் டாக்டர் கலைஞர் எம்எஸ்னா போய் கொடுக்குறாரு இந்த பாட்டை இதுக்கு நல்ல ஒரு மியூசிக் போடுங்க அப்படின்னு எம் எஸ்னா ஹார்மோனியத்தை வச்சு பல டியூன் போடுறார் அதில் அவர் ஒரு போ டியூன் போட்டு காமிச்சார் நீராறும் கடலுடுத்த நிலமடந்தை களிலழுகம் சீராரும் நீராறும் கடலுடுத்த நிலமடந்தை கழியிலொழுகும் சீராரும் வதனமென கண்ட கண்டமெதில் செக்கனமும் மதில் திராவிட திராவிடல் திருநாடும் அப்படின்னு போட்டார் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஈஸியாக பாடுவாங்க இல்ல இல்ல எல்லாரும் பாடுற மாதிரியான ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்து அந்த ராகத்தில் போடுங்கன்னார் அது என்ன ராகம்னா மோகன ராகம் மோகன ராகம் எல்லாராலையும் பாட முடியும் சரி க பத ச எல்லாம் மேஜர் காட்ஸ் அதனால மோகன ராகத்தில் வர்ற பாட்டுலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ நான் ஒரு பாட்டாக சினிமா பாட்டு சொல்கிறேன் மோகன ராகத்தில் நின்று கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திடணும் வரணும் இரு பறவைகள் மறை முழுவதும் எங்கும் அங்கும் பரந்தன மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான் மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான் ரதியோ விதியின் பிடியில் மதனோ ரதியின் பிடியில் இரவே பகலே உறவே சுகமே காதலன் தேவியில் நாடகமாகிருப்பின் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான் லாலல லால லாலல லாலா லாலல கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண் வரைந்த ஓவியமோ எத்தனை இன்பங்கள் நெஞ்செய் பொங்குறம்மா